கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம் கால்களை மான் கால்கள் போலாக்குவார். திருப்பாடல்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போல் ஆக்குகின்றார். உயர்ந்த இடத்தில் என்னை நிலைநிறுத்துகின்றார். பிரியமானவர்களே, இறைவன் நம்முடைய கால்களை மான் கால்கள் போலாக்கி நம்மை உயர்தலங்களிலே நிறுத்துவார். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் எழும்ப முடியாமல் இருக்கலாம். உங்களுடைய வேலைகளை செய்ய பிறருடைய உதவியை நாட வேண்டி இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். இறைவன் இன்று உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். உங்கள் கால்களை மான்கால்கள் போலாக்குவார். உங்களை எழும்பி ஒளி வீச செய்வார். உங்கள் பலவீனம் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இறைவன் எல்லாவற்றையும் மாற்றி நீங்கள் இழந்த நன்மைகளை திரும்ப கொடுத்து உங்களை உயர்தலங்களிலே நிறுத்துவார். முடக்குவாதமுற்றவனை எழும்பி நடக்கச் செய்தவர் பெதஸ்தா குளத்தின் அருகே முப்பத்தெட்டு வருடமாய் குளம் எப்போது கலங்கும் என்று காத்து கொண்டிருந்தவனுக்கு எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போ என்று எழுந்து நடக்கச் செய்தவர் உங்களையும் உங்களை முடக்கி போட்டிருக்கும் பலவீனத்தையும் மாற்றி உங்கள் கால்களை மான்கால்கள் போல் ஆக்குவார். உங்களை உயர்தலங்களிலே நிலைநிறுத்துவார். எனவே எதை குறித்தும் கலங்காமல் எல்லாவற்றையும் இறைவனுக்கு தெரியப்படுத்துங்கள். என்னை முடக்கி போட்டிருக்கும் என் சூழ்நிலையை மாற்றும் இறைவா, என்னை எழும்ப முடியாமல் தடுக்கும் பிரச்சனைகளை உடைத்து என் கால்களை மான்கால்கள் போலாக்கி என்னை உயர்தலங்களிலே நிறுத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.